ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கன்மலை ஆராதனை மையம், சங்கிலியாண்டபுரம், திருச்சியிலிருந்து உங்கள் பாஸ்டர் எஸ் மைக்கேல். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உங்களுக்குள்ளே பெருகுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தீத்துக்கு எழுதின நிருபத்திலே முதல் அதிகாரம் 14வது வசனத்தை நாம் வாசித்து சிந்திக்க இருக்கின்றோம். விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாயிருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதும்போது தீத்துக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தில் ஜனங்களை இவ்விதமாக நடத்தும்படி வலியுறுத்துவதை நாம் காண்கின்றோம். விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், கண்டிப்பாக கடிந்து கொள் என்று எழுதுகிறார். ஆம் அன்பானவர்களே, இன்றைக்கு எனக்கு வேதத்தில் இருந்து அநேக ரகசியங்கள் தெரியும், யாருக்குமே தெரியாதது எனக்கு தெரியும் என்று மார்த்தட்டி கொள்கின்ற பிதட்டி கொள்கின்ற கிறிஸ்தவர்கள் அநேகர் காணப்படுகின்றார்கள். ஆனால் விசுவாசம் இருக்கின்றதா? ஒரு அடிப்படையான விசுவாசம் நமக்கு அவசியம். இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலே அவர் நமக்காக ஜீவனை கொடுத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த விசுவாசம் அடிப்படையான ஒரு கிறிஸ்தவ விசுவாசமாயிருக்கிறது. இந்த விசுவாசத்தை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த விசுவாசத்திலே நாம் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். அந்த விசுவாசத்தின் ஜீவன் உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். விசுவாசமானது நமக்குள்ளாக தேவனுடைய மகிமையை கொண்டு வருகிறது. அந்த விசுவாசத்திலே இன்றைக்கு நாம் எல்லோரும் குறைவுள்ளவர்களாக, சந்தேகங்கள் உள்ளவர்களாக, விசுவாசத்தில் ஆரோக்கியம் இல்லாதவர்களாக, நசல் கொண்டவர்களாக, நோய் கொண்டவர்களாக காணப்படக்கூடாது என்பதற்காகவே இந்த வேளையிலே ஆவியானவர் நமக்கு இந்த சத்தியத்தை வெளிப்படுத்துகின்றார். எப்போதும் விசுவாசத்தில் நம்ம ஹெல்த்தியாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். விசுவாசத்தில் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்க முடியும்? விசுவாசமானது கேள்வியினாலே வருகிறது. ரோமர் 10:17 நாம் வாசிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலினால் உண்டாகக்கூடிய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, கிருபைகளை நாம் செவி கொடுத்து கேட்டு மனதிலே கொண்டு போய் வைத்து அவைகளை நம்முடைய நாவிலே அறிக்கை செய்து அவைகளின்படி நாம் வாழ பிரயாசப்படும் போது நிச்சயமாகவே நம்முடைய விசுவாசம் ஆரோக்கியமாக இருக்கும். அன்பானவர்களே, தீத்துக்கு பவுல் சொல்லும் பொழுது கடிந்து கொள் கண்டிப்பாக என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவருக்கையும் உணர்த்துகிறார். நம்முடைய விசுவாசம் இவ்விதமாக இருக்கின்றது. நாம் தொடர்ந்து இயேசுவின் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை நம்முடைய மனதிலே உறுதியாக வைத்து வைத்து நம்முடைய ஆவியிலே, நம்முடைய வாயின் வார்த்தைகளிலே அதையே நாம் பேசுகிறவர்களாக, சொல்லுகிறவர்களாக இருக்கவும், நம்முடைய கிரியைகளிலே, செயல்களிலே இயேசுவின் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை நிரூபிக்கத்தக்கதாக பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறவர்களாக காணப்படும் போதுதான் நம்முடைய விசுவாசம் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமான விசுவாசம் நம்மை கர்த்தருடைய வருகை வரை ஜீவனுள்ளவர்களாக, கிறிஸ்துவுக்குள் பலமுள்ளவர்களாக நம்மை மறுரூபப்படுத்தி கொண்டே இருக்கும். தேவன்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆரோக்கியமுள்ள விசுவாசத்தினாலே ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஒப்பு கொடுத்து செபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த வேளையிலும் கூட இந்த சத்தத்தை கேட்டு மனதார இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் எனக்கு வேணும், இந்த விசுவாசத்தில் நான் எப்போதும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிற ஒப்பு கொடுக்கிற சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிங்க. அவங்களுடைய குடும்பங்களை செழிக்க செய்யுங்க. அவங்களுடைய சரீரத்தில் நல்ல ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுங்க. அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.